பாகிஸ்தானோட ரெண்டு முக்கியமான ட்ரோன்ஸை ஈரானியன்ஸ் இப்போது சுட்டு வீழ்த்திருக்காங்க. நான் இந்த வீடியோ பேசிகிட்டு இருக்கப்போ ரெண்டு பாகிஸ்தானோட சர்வேலன்ஸ் ட்ரோன் ஈரானோட ஏர் ஸ்பேஸை வயலேட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கு. அப்படி ட்ரை பண்ணதை ஈரானோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இந்த ரெண்டும் மொத்தமாக சுட்டு வீழ்த்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒட்டுமொத்த உலகமும் ஈரானுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவில் இருக்க பிரச்சனையை உன்னிப்பாக கவனிச்சிட்டு இருக்கப்போ ரஷ்யா ஒட்டுமொத்தமாக போலாந்தை வச்சு செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரஷ்யாவோட ஃபாரின் மினிஸ்டர் செர்கை லாவ்ரோ இஸ்ரேலை லெஃப்ட் ரைட்டுன்னு சொல்லிட்டு மொத்தமாக வெளுத்து வாங்கியிருக்காரு. நீங்கள் பண்ணுறது எதுவாக இருந்தாலும் அன்அக்செப்டபுள், எதுவாக இருந்தாலும் கூடிய சீக்கிரத்தில் பேசி முடிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே காட்டமான பதில்களை இஸ்ரேலுக்கு அகேன்ஸ்டாக சொல்லியிருக்காரு. எப்படி இந்த பாகிஸ்தான் ட்ரோன் ஈரானால் சுட்டு வீழ்த்தப்பட்டுச்சு, அது மட்டும் இல்லாமல் போலாந்தில் அப்படி என்ன சிறப்பான சம்பவத்தை ரஷ்யா பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்த்தலாம். ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. நான் இந்த நியூஸை பற்றி தேடிட்டு இருக்கப்போ திடீர்னு சோஷியல் மீடியா ஃபுல்லாக பாகிஸ்தான் அட்டாக்டு ஈரான்னு சொல்லிட்டு ஒரு டேக் நிறைய ட்ரெண்டாக ஆரம்பிச்சது. அதை பார்த்ததும் எனக்கே ஒரு நிமிஷம் ஷாக் ஆயிடுச்சு. திரும்பவும் ஈரான் மேலே பாகிஸ்தான் அட்டாக் பண்ணிட்டாங்க போல, என்னடா இது, இந்த யுத்தம் இதுக்குள்ளே முடியாது போல, ரொம்பவே பெருசாகிட்டே போகுது, ஒரு ரீஜனல் கான்ஃப்ளிக்டாக மாறிட்டே இருக்குட்டு நானும் அதை பற்றி தேடி பார்த்தேன். அப்போது பாகிஸ்தானை சேர்ந்த நிறைய நபர்கள் ஒரு வீடியோவை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோலேருந்து எம்எல்ஆர் சிஸ்டம் நிறைய லான்ச் ஆகுது. இதுதான் பாகிஸ்தான் நேற்று பண்ண அட்டாக், திரும்ப பாகிஸ்தான் வந்து இந்த மாதிரி பண்ண வச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு நிறைய அதை பற்றி ஆஹா ஓஹோன்னு பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த ஃபுட்டேஜுக்கும் இவங்க சொல்கிற விஷயங்களுக்கும் சம்மந்தமே இல்லையே. ஏன்னா பாகிஸ்தான்லேருந்து ஈரான் மேலே மிசைல் அட்டாக், அதாவது ஏர் லான்ச்டு வேர்ஷன்ஸை யூஸ் பண்ணதாக தான் சொல்லியிருந்தாங்க. என்னடா இது எம்எல்ஆர்எஸ் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு அதை பற்றி தேடி பார்த்தப்போ தான் தெரிஞ்சுது அது உண்மை கிடையாது. நம்ம இந்தியாவோட ஏதோ ஒரு பழைய வீடியோ எடுத்து, அதுவும் யூடியூப்ல இருக்க வேர்ஷன் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்ததாக இருக்குது. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்த வீடியோவை இப்போ பண்ணதுன்னு சொல்லிட்டு இந்த பாகிஸ்தானில் இருக்கவங்களும் நிறைய வெரிஃபைடு அக்கௌண்ட்டெல்லாம் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் தான் ஒரு விஷயம் புரிஞ்சுது, ஏண்டா பண்ணுறது தான் பண்ணுறீங்க, இதை கூடவா ஒழுங்காக பண்ண மாட்டீங்க. So back to the point. Sergei Lavrov ரஷ்யாவோட ஃபாரின் மினிஸ்டர், இந்த வருஷத்தோட ஜி டுவெண்ட்டி சம்மிட்டோட மினிஸ்டர்ஸ் மீட்டிங் இந்த பிப்ரவரி மாசத்தோட இறுதியில் பிரேசிலில் வச்சு நடக்க போகுது. அந்த மீட்டிங்க்கு நான் கலந்துக்க போறேன்னு சொல்லிட்டு இவர் ஒரு மிக முக்கியமான அப்டேட்டை கொடுத்துருக்காரு. ஏன்னா ஜி டுவெண்ட்டிக்கு பிரசிடென்ட் புதின் பெரும்பாலும் போக மாட்டார்னே சொல்லலாம். அவருக்கு பதிலாக இவர் போனாலும் ரஷ்யாவோட நிலைப்பாட்டை கண்டிப்பாக இவர் ஒரு படி மேலே எடுத்து வர சொல்லுவார்னே சொல்லலாம். அடுத்ததா இந்த இஸ்ரேல் காசா பிரச்சனையில ரொம்பவும் முக்கியமான வார்த்தைகளை இவர் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, இஸ்ரேல் பண்றது ரொம்பவே அன்அக்செப்டபுளாக இருக்கு. டெரரிசம் தப்பு தான், ஆனால் டெரரிசம் ஒடுக்குறேன்னு சொல்லிட்டு நீங்கள் காசாக்குள்ள ஹியூமானிட்டேரியே இல்லாமல் நடந்துக்கிறது ரொம்பவும் அன்அக்செப்டபுளாக இருக்குது. இந்த இடத்துல நீங்கள் ஒரு விஷயத்தை கவனிக்கணும், நாங்கள் ஹமாஸ்க்கு சப்போர்ட் பண்ணுறதில்ல. அக்டோபர் ஏழாம் தேதி நடந்த அந்த தாக்குதல், அந்த மியூசிக் ஃபெஸ்டில் நடந்த தாக்குதலை கூட ரஷ்யா கண்டிச்சிருந்தது. ஆனால் அதுக்காக நீங்கள் பண்ணுறது எல்லாமே சரின்னாகிடாது. கூடிய சீக்கிரத்தில் ஒரு பீஸ் பிளான் இதுக்கு கொண்டு வந்து இதை சுமூகமாக முடிச்சுக்கணும்னு சொல்லிட்டு இஸ்ரேலுக்கு ரொம்ப காட்டமாக பதில் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ரஷ்யா இந்த விஷயத்தில் இஸ்ரேலுக்கு அகேன்ஸ்டான ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த ஏழாம் தேதி நடந்த தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்ததை தவிர வேற எந்த விஷயமும் ரஷ்யா இஸ்ரேலுக்கு ஆதரவாக எதுவுமே பண்ணல. அடுத்ததா ரெட் சீல நம்மளோட இந்தியன் நேவி இன்னொரு சிறப்பான சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. எம்வி ஜென்கோ பிகார்டிங்கிற ஒரு சரக்கு கப்பல் திரும்பவும் ஒரு ட்ரோன் அட்டாக்கு உள்ளாகியிருக்கு. இந்த டைம்ல அந்த கப்பல்ல இருந்து வந்த எமர்ஜென்சி எஸ்ஓஎஸ் கால்க்கு நம்மளோட இந்தியன் நேவி ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்காங்க. பக்கத்துல இருந்த ஐஎன்எஸ் விசாகப்பட்டினம் உடனடியாக அந்த கப்பலை நோக்கி விரைஞ்சு போயிருக்கு. அந்த கப்பல்ல இருந்த அத்தனை பேரையும் மீட்டுட்டாங்க. அந்த கப்பல்ல பணியில இருந்தவங்க கிட்டத்தட்ட ஒன்பது பேர் இந்தியர்கள். இதை இந்தியாவோட நேவியே அபிஷியலா அவங்களோட ட்விட்டர் ஹேண்டில் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, இப்படி ஒரு கப்பலை நாங்க திரும்ப மீட்டிருக்கோம்னு சொல்லிட்டு. அடுத்ததா ஈரான் வர்சஸ் பாகிஸ்தான். இந்த டென்ஷன் எப்பவும் இல்லாத அளவுக்கு, அதாவது கடந்த ரெண்டு நாட்கள்ல இல்லாத அளவுக்கு இந்த நைட்ல ரொம்பவே அதிகமாயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஈரான் ரொம்பவும் முக்கியமான மிலிட்ரி எக்யூப்மெண்ட்ஸை பார்டர் நோக்கி மூவ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு போன வீடியோல நம்ம பார்த்துருந்தோம். இப்போ இன்னும் அதிகமான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸை இந்த பார்டர் ஓட்டி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய மிலிட்ரி ட்ரில்ஸ் லைவாக அங்கங்கே ஷார்ட் மிலிட்ரி ட்ரில்ஸை இப்போ ஈரான் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க இந்த பாகிஸ்தானுக்கு அகேன்ஸ்டா. ஆனால் ரஷ்யாவும் சரி துருக்கியும் சரி கூடிய சீக்கிரத்தில் இந்த ரெண்டு நாடுகளும் இந்த வாரம் ரொம்ப எஸ்கலேட் பண்ணாமல் உங்களுக்குள்ள சுமூகமாக பேசி முடிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு நாடுகளும் ஈரானுக்கும் சரி பாகிஸ்தானுக்கும் சரி அறிவுரையை சொல்லியிருக்காங்க. ஆனால் இது இந்த ரெண்டு நாடுமே கேட்க மாட்டேறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான். அடுத்ததா போலாந்து. இந்த ஒட்டுமொத்த உலகமும் இப்போ இந்த ஈரான் பாகிஸ்தான் இஸ்ரேல் காசான்ற பிரச்சனையில ரஷ்யா உக்ரைன் போற மறந்துருச்சு. மறந்துருச்சுன்னா அதை பத்தி அதிகம் பேசுறது இல்லை. சரி, ரஷ்யா உக்ரைன்ல அப்படி என்னதான் பெருசா அப்படி நடந்திருக்குன்னு பார்த்தா ஆஸ் யூஷுவல் எப்பவும் வின்டர்ல என்ன நடக்குமோ அதுதான் நடந்துட்டு இருக்கு. ஆஸ் யூஷுவலாக எப்பவும் போல ரஷ்யா சில இடங்கள்ல அட்வான்ஸ் ஆகி வரதும், அதுலேயும் குறிப்பாக சொன்னால் ஜாப்ரோசிஷியா ரீஜன்லாம் திரும்ப உக்ரைனோட அட்டாக்கை ரஷ்யா ரிப்பல் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயமா இப்போ சமீபத்தில் என்ன நடந்திருக்குன்னா, செயின்ட் பீட்டர்பர்க்ஸ் மேலே உக்ரைனோட ஒரு ட்ரோன் போயிட்டு அங்கேருந்து ஆயில் பைப்லைன்ஸ் மேலே விழுந்து கிராஷ் ஆகியிருக்கு. இதை பற்றி ரஷ்யா இன்னும் அஃபிஷியலாக எதுவும் சொல்ல, ஆனால் உள்ள ஒரு ட்ரோன் போயிருக்குன்றது மட்டும் உண்மை. கிட்டத்தட்ட உக்ரைனோட பார்டர்லேருந்து இந்த ரஷ்யாக்குள்ளே இருக்க இந்த பகுதி கிட்டத்தட்ட எட்நூறு கிலோமீட்டருக்கும் அதிகமான தூரம்னு சொல்லலாம். இந்த அளவுக்கு எப்படி உக்ரைனோட ட்ரோன் பறந்து போச்சுன்றதுக்கு இன்னமும் ரஷ்யா கிட்டேருந்து எந்த ஒரு அஃபிஷியலான பதிலும் இல்லை. இப்போ உக்ரைனியன்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, சில நாட்களுக்கு முன்னாடி ரஷ்யாவோட வைல்ட் பெரிஸ் ஃபேக்டரியில் ஒரு மிகப்பெரிய தீ விபத்து ஏற்பட்டுச்சு. அந்த ஃபுட்டேஜை எடுத்து போட்டு இந்த ட்ரோனை அது கூட லிங்க் பண்ணி இங்கே பாருங்கள், உக்ரைனோட மிகப்பெரிய ட்ரோன் அட்டாக் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்லேயே வச்சு நடந்துருச்சு, முதல் தடவையாக இப்படி ஒரு ட்ரோன் அட்டாக் இந்த இடத்துல நடக்குதுன்னு சொல்லிட்டு அது எல்லாமே ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது எல்லாமே ஃபேக் தான். இப்போ போலாந்தில் ரஷ்யா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ரஷ்யாவோட கலினின்கிராட் ரீஜன் தெரியும், போலாந்தோட பார்டர் பக்கத்தில் இருக்க ரஷ்யாவோட ஒரு என்கிளேவ்னு சொல்லலாம். தனியாக அது மட்டும் ரஷ்யாவோட லேண்ட் இல்லாமல் பால்டிக் கடல் பகுதியில் இருக்குது. இந்த இடத்துல ரஷ்யா அவங்களோட எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டம்ஸை நிறைய நிறுத்தி வச்சிருக்காங்க. அடிக்கடி இதை திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக டெஸ்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த நிலமையில நேற்று என்ன ஆயிடுச்சுன்னா, போலாந்து முழுக்க கிட்டத்தட்ட எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃப் போலாந்தில் ஜிபிஎஸ் சர்வீஸ் சுத்தமாக கிடைக்கல. சில பகுதிகளில் ஓரளவுக்கு மாடரேட்டாக கிடைக்குது, சில பகுதிகளில் சுத்தமாக கிடைக்கல. என்னடான்னு பார்க்குறப்போ யாருக்குமே எதுவுமே ஒன்றுமே புரியல. அப்புறமா என்ன ஏதுன்னு விசாரிச்சு பார்த்தா தான் தெரியுது இதுக்கு பின்னாடி இருக்கிறது யாருன்னு. வேற யாரும் இல்லை, நம்மளோட ரஷ்யா தான். நேற்று ரஷ்யா கலினின்கிராட் ரீஜனில் அவங்களோட எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சூட்ஸை திரும்ப ஆக்டிவேட் பண்ணி ஒரு ட்ரில்ல ஈடுபட்டிருக்காங்க.
அந்த ட்ரில்லோட விளைவாக தான் இந்த அளவுக்கு போலாந்து மட்டும் இல்லை, இந்த மேப்பு மொத்தமாக பார்த்தோன்னா தெரியும், கிட்டத்தட்ட இன்னும் அதிகமான பகுதிகளில் இந்த போலாண்டை தாண்டியும் இந்த ஜிபிஎஸ் ஆனது டிசேபிள் ஆகியிருக்கு. ரஷ்யா பண்ண ஒரே ஒரு சின்ன எலக்ட்ரானிக் வார்ஃபேர் ட்ரில் தான், ஒன்றுமே இல்லை. ஒரு எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சூட்டை ஆன் பண்ணி வச்சுட்டு ஒரு குறிப்பிட்ட லொக்கேஷனுக்கு மேலே ஜிபிஎஸ் கிடைக்க விட முடியாமல் ரஷ்யாவால் இப்போவே பண்ண முடிஞ்சுதுன்னா, ஒருவேளை இன்னும் அட்டாக் பெருசாகி நாட்டோ விசஸ் ரஷ்யான்ற யுத்தம் வந்துச்சுன்னா இன்னும் ரஷ்யாவால் என்னெல்லாம் பண்ண முடியும்னு யோசிச்சு பாருங்க. போலாந்துன்றது ஒரு நாட்டோ நாடு, உள்ளே போன ஒரு ரஷ்யன் மிசைலையும் அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. ரஷ்யாவோட எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சூட்டுக்கு எதிராகவும் அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. ஆனால் இன்னமும் உக்ரைனுக்கு ஆதரவாக இருக்க சில பேர் என்ன நம்பிட்டு இருக்காங்கன்னா, உண்மையிலேயே உக்ரைனால் ரஷ்யாவை வீழ்த்த முடியும், ரஷ்யா வந்து ரொம்பவே வந்து ஓஞ்சு போயிட்டாங்க, ரஷ்யா கிட்ட எதுவுமே டெக்னாலஜிக்கலி எதுவுமே இல்லைன்னு நினச்சிட்டு இருக்காங்க. இப்போது நிறைய பேருக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, எல்லாருக்குமே அதுலேயும் குறிப்பாக உக்ரைனுக்கு சப்போர்ட்டாக ரஷ்யாவுக்கு அகேன்ஸ்டாக இருக்க நிறைய பேருக்கு ஒரு பிம்பமானது இருக்குது. ரஷ்யா கிட்ட எதுவுமே இல்லை, ரஷ்யாவால் அடிக்க முடியாது, ரஷ்யா ரொம்ப வீக்காக இருக்காங்க, ரஷ்யா கிட்ட மிசைல்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த வெஸ்டர்ன் ஓரியன்ட் மீடியாஸை பார்த்து நிறைய ரஷ்யா கிட்ட எதுவும் இல்லை, ரஷ்யாவால் எதுவும் முடியாதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அது எல்லாமே பொய்யானது. ரஷ்யா கிட்ட மிசைல் ஸ்டாக் இல்லைன்னு மட்டும் நினைக்காதீங்க. அவங்க நினச்சாங்கன்னா இன்னும் ஒரு வருஷம் இல்லை, இன்னும் பல வருஷத்துக்கு உக்ரைனை அடிக்கிறதுக்கு தேவையான எல்லா மிசைல்ஸுமே ரஷ்யாவோட ஸ்டாக் பைல்ஸில் இருக்குது. ஆனால் அது எல்லாத்தையுமே ஒருவேளை நேட்டோ இந்த வார்க்குள்ளே வரலாம், நேட்டோ ட்ராக் பண்ணி வந்துட்டா அவங்களுக்கு அகேன்ஸ்டாக நம்ம வெப்பன் தேவைன்னு சொல்லிட்டு தான் அவங்களோட அட்வான்ஸ்டு வெப்பன்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து ஸ்டாக் பைல்ஸில் வச்சுட்டு நார்த் கொரியா கிட்ட இருந்தும் சரி, ஈரான் கிட்ட இருந்தும் சரி, அதிகமான ட்ரோன்ஸையும் அதிகமான ஆர்ட்லரி ஷெல்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வாங்கிட்டு வராங்க. நீங்கள் நல்லா ஒரு விஷயத்தை கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த இடத்துலையுமே எப்பயாவது ஒரு இடத்துல தான் அட்வான்ஸ்டு மிசைல்ஸ் இந்த மாதிரி ஏர் ரைடில் அந்த மாதிரி ரஷ்யா யூஸ் பண்ணியிருப்பாங்க. மற்றபடி அவங்க பண்ணுற எம்எல்ஆர்எஸ் அட்டாக்காக இருக்கட்டும், இல்லை ஆர்ட்லரி அட்டாக்காக இருக்கட்டும், இது எல்லாமே சோவியத் எரால டிசைன் செய்யப்பட்ட பாம்ஸ் அண்ட் அம்யூனிஷன்ஸ் இதை மட்டும் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போது நீங்கள் எல்லாம் நினைப்பீங்க உக்ரைன் தான் ரஷ்யாவுக்கு பெரிய எதிரி, உக்ரைனுக்கு எதிராக தான் ரஷ்யா சண்டை போட்டிருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த இடத்துல ஸ்கெட்சு உக்ரைனுக்கு கிடையாது. உக்ரைனை வச்சு நாட்டோக்கு பெரிய ஸ்கெட்சை ரஷ்யா போட்டுட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் இதை நீங்கள் எல்லாருமே புரிஞ்சுப்பீங்க. ஸோ இந்த வீடியோவில் நான் பார்க்க வந்த அப்டேட் சொல்லலாம். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா, பாகிஸ்தானோட ரெண்டு ட்ரோனை ஈரான் சுட்டு வீழ்த்திருக்கிறதையும், ரஷ்யா பண்ண ஒரே ஒரு சம்பவத்தால் ஒட்டுமொத்த போலாண்டுக்கும் ஜிபிஎஸ் கட்டானதையும், இன்னமும் உக்ரைனுக்கு சப்போர்ட்டாக ரஷ்யாவுக்கு அகெயின்ஸ்டாக ஆயுதங்களே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல நினைக்கிறீங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.